Hi guys, welcome to Cine Times Babu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்கூருக்கு தான் வந்திருக்கோம். ஏன் எதுக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சுற்று வட்டத்தில் எல்லாருக்குமே தெரியும், சென்னையிலேருந்து பெங்களூர்லேருந்து இந்த பக்கம் சேலம் வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும், பர்கூரில் சீப்பாக கிடைக்கும், ரொம்ப ரேட்டு கம்மியாக துணிங்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் தீபாவளி வேறு கிட்ட வருது, சரி துணி எடுக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பர்கூருக்கு தான் வந்திருக்கேன். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நிறைய விஷயமே தெரிஞ்சது. சேலமாக இருக்கட்டும், ஈரோடாக இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், இல்லை இந்த பக்கம் எங்கேயாவது கிருஷ்ணகிரி எங்கேயாவது இருக்கட்டும், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு இடம் Bargur. Bargur போனால் விலை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், துணிங்கெல்லாம் சீப்பாக இருக்கும், நம்ம வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இங்கேருந்து வாங்கிட்டு போய் கடையிலலாம் விற்கிறவங்களும் உண்டு. ஏன் பெங்களூரு, சென்னை, வேலூர் இந்த பக்கம் இருந்து வரவங்களாம் ரொம்ப அதிகம்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய அவ்வளோ பேர் இருந்தாங்க. கேட்டு பார்த்தது நான் இந்த ஊர்லேருந்து வரேன், அங்கேருந்து வரேன்லாம் சொன்னாங்க. ஸோ அப்படி எல்லாம் தான் விலை அவ்வளோ கம்மியாக கிடைக்குதா, நிஜமாகவே வந்து பர்கூரில் அவ்வளோ விலை கம்மியாக இருக்கா அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து பர்கூருக்கு வந்திருந்தேன். பட் வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, அதுக்கு நம்ம ஊர் கடைங்களே வாங்கிடலாமே அப்படின்ற மாதிரி. ஸோ இங்கே வந்து ஹோல்சேலில் வாங்கினா மட்டும்தான் கம்மியாக இருக்கும் அப்படின்றதான் இங்கே வந்து வாங்கினதுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சது. ஏன்னா ஒரே ஒரு சிங்கிள் பீஸாக எடுக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் தான், அவங்கவுங்க ஊரில் எப்படி எடுக்கிறோமோ அதே ரேட்டை தான் இருக்குது. வந்து போகிற பெட்ரோல் செலவு, ஃபுட்டு, ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தா அதுக்கு நம்ம ஊர்லேயே எடுத்துடலாம் அப்படின்னு நமக்கே தோணிரும். இது சொல்கிறது என்ன உங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கலாம், பட் கால்குலேஷன் பண்ணி பார்த்தா நம்ம ஊரே பரவாயில்ல. அதுக்கு எதுக்கு இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம திருப்பத்தூரில் இருக்கோம். திருப்பத்தூர்லேருந்து பர்கூருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் இருக்குதுன்னு வச்சிங்களேன். வந்து போனோம் 40 kilometre up and down 40 kilometre. So 1 litre பெட்ரோலாக தேவைப்படும். ஸோ ப்ளஸ் வந்து வந்துட்டு போனாங்கன்னா கண்டிப்பாக எப்படியோ ஒரு ஃபுட்டு ஏதோ ஒரு 50 ரூபாய்க்கு சாப்பிட்டாலையும் வந்து பார்த்திங்கன்னா 150 ரூபா ஆகிடுச்சு. இந்த 150 ரூபா எக்ஸ்ட்ரா இப்போ நம்ம இங்கே 250 ரூபா 300 ரூபா கொடுத்து துணி எடுக்கிறோன்னா அதை நம்ம ஊரில் 450 ரூபா 500 ரூபா கொடுத்து ஒரு துணி எடுத்துக்கலாம். ஸோ அப்படி சின்ன கால்குலேஷன் மாதிரி போட்டுக்கலாம். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இங்கே திருப்பத்தூரில் எடுக்கிறத விட இங்கே அதிகமாக இருக்குது. அது மட்டும் தான் எனக்கே தெரிஞ்சுது. ஸோ இவ்வளோ தொலைவு வந்து ஹோல்சேலில் கடைங்களுக்கு விற்கிறவங்க வேணால் ஹோல்சேலில் எடுத்துன்னு போய் விற்றா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் லாபமாக இருக்கும். பட் ஒரு துணி எடுக்கிறது, ரெண்டு துணி எடுக்கிறவங்களுக்கெல்லாம் அந்தளவுக்கு இங்கே கம்மியாக இருக்கிற மாதிரி எனக்கு எந்த ஒரு ஃபீலும் ஆகலை. இது என்னை விட நிறைய பேர் வந்திருப்பீங்க. ஸோ நான் மட்டும் கிடையாது, இங்கே நிறைய பேர் வந்து எடுத்த அனுபவம் இருக்கும். உங்களுக்கு எங்களுடைய அனுபவம் எப்படி இருக்குன்றது கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இல்லை ப்ரோ நிஜமாகவே இங்கே ரேட் கம்மியாக இருக்குது, இந்த கடைக்கு போங்க, நல்ல ரேட்டு நல்ல சீப்பாகவே இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நான் ஒரு டைம் அந்த கடைக்கு போய்க்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு டைம் இப்போ போயிட்டு வெரி டிசப்பாயிண்டட், என்னடா இது இவ்வளோ ரேட்டாகுதேடா, இங்கே கம்மியாக இருக்குன்னு சொல்லி அமிச்சாங்க, வந்து பார்த்தா இவ்வளோ ரேட்டாக இருக்குது, ரொம்ப மன உளைச்சலில் நாங்கள் ரிட்டர்ன் வந்துட்டேன். ஸோ அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச கடை ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், அங்கே போய் வந்து ட்ரெஸ் எடுத்து பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோவில் நான் வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி பர்கூரில் ஏதாவது நல்ல ரேட்டு கம்மியாக இருக்கிற கடைகள் ஏதாவது சொன்னால் அது என்ன ட்ரெஸ்ஸானா இருக்கட்டும், ஒன்று எனக்காக யூஸ் ஆகும், இல்லைனா வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்காக யூஸ் ஆகும். ஸோ ஜென்ட்ஸ் லேடிஸ் எந்த இதாக இருந்தாலும் சரி, ரேட்டு கம்மியாக இருந்தால் அதை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அது வரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Cine Times Babu. So மறக்காமல் இந்த சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Bye bye and see you நான் next live guys, next video guys. மறக்காமல் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும், ஏதாவது ஹோல்சேல் கடை ஒரு ட்ரெஸ் எடுத்தாலையும் நல்ல ரேட் கம்மியாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்ச அனுபவம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு வந்தோம், பார்த்தோம், எதுவும் எடுக்கலை, கிளம்பிட்டே இருந்துட்டோம். ஊர்லேயே போய் எடுத்துக்கலாம்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பிட்டோம். Bye guys, tata, see you on next video. Bye bye.